மண்டைக்காடு அருகே கணவரை உதறி தள்ளிவிட்டு ஆண் நண்பரோடு சென்ற மனைவி. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் மெல்வின், மீன்பிடி தொழிலாளி. இவருக்கு ரம்யா என்ற மனைவியும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக மனைவி ரம்யா தனது மூன்று வயது குழந்தையுடன் மாயமானார். பின்னர் ரம்யா கைக்குழந்தையோடு கொல்லம் பகுதியில் இருக்கும் தனது ஆண் நண்பரோடு வசித்து வந்தது தெரியவந்தது. மேலும் தனது இரண்டு மகள்களையும் கணவர் மெல்வின் இடம் இருந்து மீட்டு தன்னோடு குழந்தைகளை சேர்த்து வைக்குமாறு ரம்யா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் அவர் இதுகுறித்து நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்துள்ளார். இதனையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதி இரண்டு குழந்தைகளையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு போலீசுக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி போலீசார் குழந்தையை அழைப்பதற்காக ரம்யாவோடு மெல்வின் வீட்டிற்கு சென்றனர். அப்போது மெல்வினின் உறவினர்கள் ஆத்திரத்தில் ரம்யாவை தாக்க முயன்றுள்ளனர். மேலும் அவர்கள் போலீசாரின் வாகனத்தையும் சேதப்படுத்தினர். பின்னர் போலீசார் இருதரப்பையும் காவல் நிலையம் அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தி குழந்தைகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கேரள போலீசாருடன் அனுப்பி வைக்க முயன்றனர். அப்போது வாகனத்தில் ரம்யா ஏறியதை பார்த்த குழந்தைகள் வாகனத்தில் ஏறுவதற்கு மறுத்துள்ளனர். பின்னர் போலீசார் குழந்தைகளை மட்டும் தனியாக வாகனத்தில் ஏற்றி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இச்சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.